Hi friends, welcome to Gomu's Lifestyle. பழைய குக்கர் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது, அது ஒர்க்கே ஆகாது அப்படின்னா அதை தூக்கி தூர போட்டுரும். அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ண முடியாத குக்கரை வந்து இனிமேல் தூக்கி தூர போடாதாங்க. அதை ரொம்பவே பயனுள்ளதாக நம்ம மாற்றிக்கலாம். வீட்டு வேலைகளையும் கிச்சன் வேலைகளையும் பாதியாக குறைக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாத குக்கர் இருந்தாலே போதும். இன்னைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ண முடியாமல் ரொம்ப டேமேஜான குக்கர்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ணவே முடியாது, விசிலே வராது அப்படிங்கிற அந்த குக்கரெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தூக்கி தூர போட்டுருவோம். அப்படி இல்லை அப்படின்னா செல்ஃபு மேலே சும்மா தூக்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாத குக்கர் இருந்தால் போதுங்க, நம்மளோட வீட்டு வேலைகளையும் கிச்சன் வேலைகளையும் பாதியாக குறைச்சிக்கலாம். நமக்கு நேரமும் ரொம்பவே மிச்சங்க. என்கிட்டையும் யூஸ் பண்ண முடியாத நிலைமையில ரெண்டு குக்கர் வந்து வச்சுருக்கேன். இனிமேல் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாத குக்கர்களை நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி தூர போட்டுறவே மாட்டீங்க. சில டைம் குழம்புக்கெல்லாம் தேங்காய் வந்து வறுத்து வந்து நம்ம சேர்ப்போம். தேங்காய் பொடி ரெடி பண்ணணும்னாலும் தேங்காவை வந்து நல்லா வறுத்து தான் நம்ம வந்து பொடி செய்வோம். அந்த மாதிரி வந்து அதிக குவாலிட்டியில் வந்து தேங்காய் வந்து வறுக்கணும் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். நம்ம டெய்லி குழம்பெல்லாம் வைக்கும்போது நமக்கு தேங்காய் வந்து வறுத்து சேர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் வறுத்துக்கிட்டு இருக்கணும். ஈஸியாக வந்து வறுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்தாலுமே நமக்கு வந்து தேங்காய் வந்து கெட்டே போகாதுங்க. கடாயில் சேர்த்து வறுக்கும் போது நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சு ஆயிரும். குக்கரில் வறுத்தீங்க அப்படின்னா ரெண்டே நிமிஷத்தில் சீக்கிரமாக தேங்காவை ஒரே நேரத்தில் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். குக்கர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயை குக்கரில் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டுட்டு துருவி வச்சிருக்க தேங்காவை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறிட்டு ஒன்று போல் நம்ம பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டுடலாம். இந்த மாதிரி மூடி போட்டு சிம்மில் வைக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கவே வைக்கக்கூடாது. சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்தால ஒரு டைம் கிளறி விடுங்க. அடுத்தால ஒரு நிமிஷத்துக்கு அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அடுத்தால எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் வந்து ஒன்று போல் வறுபட்டிருக்கும். நம்ம இதுவே கடாயில் வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். குக்கர் வந்து நல்லா அடிக்கனமாக இருக்கிறதுனால நமக்கு அடியிலலாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. குக்கரை இந்த மாதிரி லைட்டாக ஆட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த தேங்காய் வந்து ஒன்று போல் நமக்கு வறுபடும். குக்கரில் வெயிட் வந்து போடவே கூடாதுங்க. நான் வெயிட் போடவே இல்லை. இந்த மாதிரி தேங்காய் வறுத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நிமிஷம் நம்ம கடாயில் வறுக்கக்கூடிய தேங்காவை ரெண்டே நிமிஷத்தில் நம்ம குக்கரில் வந்து வறுத்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாத குக்கர்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல குக்கரெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம வேஸ்ட்டான குக்கர் வச்சுருக்கதை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஓப்பன் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் ஒன்று போல் வறுபட்டுருக்குது. அதேமாரி நமக்கு வந்து குக்கர்லேயும் அடி எதுவுமே பிடிக்கவே இல்லை, நல்லாவே வறுத்து கிடச்சிருக்கு. இனிமேல் தேங்காயெல்லாம் பொடி பண்ணணும் அப்படின்னா கடாயில் போட்டு வறுக்காதங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாத குக்கர் இருந்தால் போதும், ஈஸியாக நம்ம தேங்காவெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலே காஃபி டீ இல்லைனா ஈவினிங் காஃபி டீலாம் போடுவோம். எல்லாரும் சேர்ந்து குடிப்போம். அதில் ஒரு சிலர் வந்து நான் பிறவு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டீயை மறுபடியும் நம்ம எடுத்து சூடு பண்ணணும். அப்போ நமக்கு கேஸ் செலவு தான் மிச்சமாகும். இந்த மாதிரி சூடாக வந்து டீயோ காஃபியோ போட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிளாஸ்க் இல்லாமல் நம்ம நல்லா வந்து சூடாகவே வச்சுக்கலாம். நம்ம எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த மாதிரி வேஸ்ட்டான குக்கர் எடுத்துக்கோங்க. சூடாக இருக்க காஃபியை அந்த குக்கருக்குள்ளே வச்சுட்டு அந்த காஃபி மேலேயும் ஒரு மூடி போட்டு குக்கரை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் காஃபி நீங்கள் எப்படி வச்சீங்களோ அந்த மாதிரியே சூடாக இருக்கும். நான் ஒன் ஹவர் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். காஃபி வந்து ஃபஸ்ட்டு நான் எப்படி வச்சேனோ அந்த மாதிரியே நல்லா சூடாக இருக்குது. பிளாஸ்க்கு கூட வந்து இந்த அளவுக்கு சூடு தாங்குமான்னு தெரியாது. ஆனால் குக்கரில் வைக்கிற காஃபி வந்து நல்லாவே சூடாக இருக்கும். சில பேருக்கு வந்து பிளாஸ்கில் ஊற்றி வைக்கிற காஃபியோட டேஸ்ட்டு வந்து பிடிக்காது. அப்படி உள்ளவங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுண்டல்லாம் நம்ம வந்து அவிக்கணும் அப்படின்னா எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சா தான் சுண்டல்லாம் அவிச்சு எடுக்க முடியும். அந்த மாதிரி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே சுண்டல் வந்து நல்லா ஊறி வந்துடும். சுண்டல் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். நானும் ஊற வைக்க மறந்துட்டேன். கழுவி எடுத்துட்டு இப்போ குக்கரில் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன். அந்த பாத்திரத்தில் நம்ம கழுவி வச்ச சுண்டலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிச்ச வெந்நியை அந்த சுண்டலில் சேர்த்துடலாம். சுண்டல் வச்ச பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடிட்டு குக்கரை வந்து மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் வந்து நல்லாவே ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சு டு ஆறு விசில் வச்சு எடுத்தாலே போதும், சுண்டல் சீக்கிரமாக உங்களுக்கு அவிஞ்சு கிடச்சிரும். இனிமேல் சுண்டல் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுண்டல் வந்து சீக்கிரமாக ஊறிடும். வேலைக்கு போகிற பெண்களுக்கும் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. முழு மல்லி வந்து பவுட்ரு பண்ணணும் அப்படின்னா கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அதை பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணி வைப்போம். மழை காலத்துலலாம் மல்லியை கழுவி காய வச்சோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி மொட்டை மாடியில் கொண்டு போய் காய வைக்கிறோம் அப்படின்னா புறாவோட தொல்லை தாங்க முடியாது. நம்மளும் மொட்டை மாடியில் காவல் இருக்க வேண்டியே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கழுவுன மல்லியை ரெண்டே நிமிஷத்தில் காய வச்சிடலாம். மல்லியை ரெண்டு தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதும் தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கழுவி வச்ச மல்லியை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிடலாம். தீ வந்து ரொம்பவே கம்மியாக தான் வச்சுருக்கோம். ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், மல்லி வந்து நல்லா சூடாக இருக்கும், நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மல்லியை இந்த மாதிரி வறுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் காய வச்சா கூட இந்த அளவுக்கு மல்லி வந்து காஞ்சி வராது. இந்த மாதிரி குக்கரில் சேர்க்கும் போது நமக்கு மல்லி வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ மல்லியும் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா வரவும் பட்டுருச்சு. இப்போ இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலுமே கெட்டே போகாது. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த குளிர் காலத்தில் காஞ்ச மிளகா வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுலேருந்து வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். மிளகாவும் நமுத்து போய் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி யூஸ் பண்ண முடியாத குக்கரை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அது நல்லா சூடானதுமே உங்களுக்கு எவ்வளவு காஞ்ச வத்தல் தேவைப்படுறோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி வந்து கல் உப்பும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நம்ம வந்து மிளகாவை வந்து நம்ம வறுக்கும் போது நெடித்தன்மை வந்து வரவே வராதுங்க. இல்லைன்னா நம்மளால் வறுக்கவே முடியாது.
இந்த மாதிரி வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் காற்று போகாத ஒரு பாக்ஸில் சேர்த்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலுமே கெட்டே போகாது. நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாத குக்கர் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி தீயை கம்மியாக வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதுமே இதில் ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க. வாழை இலையை வச்சுட்டு மீனெல்லாம் பொரிக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றி தான் நம்ம பொரிப்போம். அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றாமலே நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். வாழை இலையை வச்சுட்டு மீனுக்கு வந்து மசாலா ராவி வச்சுருப்பீங்களா பொரிக்கிறதுக்கு, அந்த மீனை அந்த வாழை இலையில வச்சுட்டு குக்கரை ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. அடுத்தால மூணு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் அந்த மீன் துண்டுகளை மறுபடியும் மாற்றி போட்டுட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் பொரிச்சா வந்து மீன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். வாழை இலையில வச்சு பொரிக்கிறதுனால மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். என்னால் செஞ்சு காட்ட முடியலை, ஏன்னா நாங்கள் கார்த்திகை மார்கழி மீன் சாப்பிட மாட்டோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இதை செஞ்சு காட்டுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீனை மட்டும் இல்லை, சிக்கனையும் ஆயில் இல்லாமல் இந்த மாதிரி பொரிக்கலாம். கிச்சன் டவுன்லாம் ரொம்ப அழுக்காகவும் ஆயில் கரையாகவும் இருக்கும். இதை வாஷ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை மிஷினில் போட்டு துவைச்சாலுமே அந்த அளவுக்கு வந்து ஆயில் கரையும் போகாது, அதே மாதிரி அழுக்கும் போகாது. இந்த மாதிரி கிச்சன் டவலை எப்படி ஈஸியாக நிமிஷத்தில் பளிச்சு நாக்கலாம்னு பார்க்கலாம். குக்கரில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோப்பு பவுட்ரு இல்லைன்னா லிக்விடு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை லெமனும் சேர்த்துக்கலாம். கிச்சன் டவலை இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா முங்குற அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் தீயை வந்து வச்சு ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் டவலில் இருக்க அழுக்கு, ஆயில் கரை இதையெல்லாம் போய் டவல் வந்து புதுசு மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக நம்ம கை வலிக்க சோப் போடணும், மிஷினில் போடணும்லாம் தேவையே இல்லை. பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இந்த ஈர டவலை இந்த மழை நேரத்தில் எப்படி நம்ம ஒரு மூணே நிமிஷத்துக்குள்ள இந்த டவலை காய வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பான் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதுமே ஈர டவலை இந்த குக்கரில் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து அதை மாற்றி மறுபடியும் வந்து இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டவல் வந்து நல்லாவே காஞ்சி போய் இருக்கும். இதுக்காக நம்ம வெயிலெல்லாம் காய வைக்கணும்னு தேவையே இல்லை. மழை நேரத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குக்கரில் இருந்து நான் இப்போ டவலை வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லாவே காஞ்சி போய் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ண முடியாமல் தூக்கி தூர போடக்கூடிய நிலைமையில் இருக்கிற குக்கரை வச்சு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக நம்மளோட வீட்டு வேலைகளையும் கிச்சன் வேலைகளையும் டைமையும் நம்ம வந்து மிச்சப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகிற பெண்களுக்கும் சரி, எல்லா பெண்களுக்குமே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.